ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எங்கள் வீட்டுக்கு வந்த புறாக்கள், முக்கியமாக சொன்னால் விருந்தாளிகள். இவங்கெல்லாம் விருந்தாளின்னு சொல்கிறத என்னுடைய உறவுகள். பக்கத்தில் வந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ஆடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பழகிட்டா போதும், ரொம்ப பாசக்கார பயலுக அப்படிங்கிற மாதிரி. என்னென்ன அரிசியே கொண்டு வந்து வைக்கலை, அதுக்குள்ளே இருக்கிற அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இருக்கிறத சாப்பிட்டு முடிங்க அப்படிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கிட்ட இருக்காங்கன்னே தெரில இவ்வளோ புறாக்கள் வர்றது. இன்னும் நல்லா பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையிலே வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு நேரம் இருக்குது, எனக்கு தான் நேரம் இல்லை. கீழே இறங்கி போய் சமையலை பார்க்கணுமேங்கிறக்காண்டி போயிடுறேன். பறக்கிறதே ஒரு அழகு தான். அடேங்கப்பா, காலையில் இதுக்காண்டி தான் காலையில் எந்திரிக்கிறதே, இந்த சொந்தங்களை பார்க்குறக்கு தான். பெரிய அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். ஆனால் நம்மளுடைய மாடித்தோட்டம் பாதி அவங்க கிளி, இவங்க இருக்கும் போது கிளி இறங்கவே மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அவங்க வெயிட்டிங் பாருங்க. எங்கிட்ட இருப்பாங்க, மரத்து சைடு உட்காந்துருப்பாங்க. இவங்கெல்லாம் பறந்ததுக்கப்புறம் கிளி இறங்கிடுவாங்க. அதுக்குள்ளே நான் அரிசி வைக்கணும். அரிசி மட்டும் இல்லை, கம்பு தெனை போடுவேன். இன்னொரு சைடு வந்து அரிசி ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அது போட்டு விட்டேன். அது என்னமோ தெரில, அது திரும்பியோட பார்க்க மாட்டேங்கிறாங்க அந்த அரிசியை. இவ்வளோ அரிசி கிடக்குது. அந்த அரிசி அவங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியலை. இல்லைன்னா அந்த சைடு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தா கூட சாப்பிட்ருப்பாங்க. இருக்கிற அரிசி சிந்துன அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும் போதே ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, சிந்த விட்டுறது, எல்லாத்தையும் கீழே கொட்டிடுறது. அதுக்கப்புறம் அவங்களே கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா இறங்கிட்டு இருக்காங்க வந்து வந்து.
சும்மா வீடியோ எடுக்கிறேன், யாருக்கு பிடிக்குதோ என்னன்னு தெரில. ஆனால் இதை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ரொம்ப பக்கத்தில் தான் பண்ணிக்கிறேன்னா, தூரம்னு இல்லை, பக்கத்தில் தான் நிற்கிறேன். அவங்க யாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டாண்டு மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ வர வர. அதில் உட்காந்துட்டு நிறைய பேருக்கு இந்த புறா வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். பார்த்துருக்கேன் நிறையா வீட்டில் வந்து புறா கூண்டெல்லாம் வச்சு அழகாக வளர்த்து பெரிய லெவலுக்கு பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு நம்மளால் முடியல. இருந்தாலும் சாப்பாடு வச்சு அவங்கள பார்க்குறது சந்தோஷமாக இருக்குது. கிளி வேறு வெயிட் பண்ணுதுப்பா, நீங்கள் சாப்பிட்டா தான் அவங்க வரணும் கொஞ்சம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சாப்பாடை வச்சுட்டு கிளிகளை வர வைப்போம். அதுக்கப்புறம் இடம் கொடுக்க மாட்டாங்க அவங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.